அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தமிழின் இனிமை. கனியிடையேறிய சுளையும் முற்றல் களையிடையேறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழிந்திடும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனி என என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடை புனலிடை வாய்க்கும் இசையும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் குளவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விலைகுவனேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர். பயிலுரு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்து வீட்டின் முறையார் தயை மிகு உடையாள் அன்னை என்னை சந்ததம் மறவார் தந்தை குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை அயலவராகும் வண்ணம் தமிழின் அறிவினில் உரைதல் கண்டீர். நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நிறைய குளிர் வெண்ணிலவாம். காலை பருதியின் உதயம் அங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். மாலை சுடரினில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்பக் காட்சி. மேலனை எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுதத் தரமோ? சென்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நன்மதுரஞ்சை கிழங்கும் காணில் நாவில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பது தமிழா? உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. மாலை போதினில் சோலையின் பக்கம் சென்றேன். குளிர்ந்த தென்றல் வந்தது. வந்த தென்றலில் வாசம் கமழ்ந்தது. வாசம் வந்த வசத்தில் திரும்பினேன். சொக்கு பச்சை பட்டுடை பூண்டு படர்ந்து கிடந்தது. கிளுக்கென்று சிரித்தது முல்லை. மலர்கொடி கண்டேன், மகிழ்ச்சி கொண்டேன். தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை. சிலை போல ஏன் இங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? விலை போட்டு வாங்கவா முடியும்? கல்வி வேலைதோறும் கற்று வருவதான் படியும். மலைவாழை போலல்லவோ கல்வி, நீ வயிறார உண்ணுவாய் போ என் புதல்வி. படியாத பெண்ணாயிருந்தும் இருந்தால் என்னை ஏலி பண்ணுவார் இந்த ஊரார் தெரிந்தார். கடிகாரம் ஓடும் முன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. கடிதா இருக்கும் இப்பொழுது கல்வி கற்றிட கற்றிட தெரியும் அப்பொழுது. கடல் சூழ்ந்த இந்த தமிழ்நாடு பெண் கல்வி பெண் கல்வி என்கிறது அன்போடு. நன்றி, வணக்கம்.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை.